ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? அணு தினமும் அன்பின் வார்த்தையை பார்ப்பதோடு மாத்திரமல்ல, கேட்பதோடு மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை ருசிப்பதோடு மாத்திரமல்ல, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவை, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம், தொடக்க நூலின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. என் கையை உயர்த்துகிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உன்னதமான தேவனுக்கு முன்பதாக, உன்னதமான தேவனுக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன். ஆபிரகாம் சொல்கிறார், ஆபிரகாம் சொல்கிறார், சோதோமின் ராஜாவை பார்த்து சொல்கிறார், என் கையை ஆண்டவருக்கு நேராய் உயர்த்துகிறேன். திரளான ஆசிகளை கொடுக்கும்படியா, திரளான ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்படியா. அவர் வந்தபோது இவர் சொல்கிறார், ஒன்று உங்கள்கிட்ட இருந்து நான் என்ன வாங்க மாட்டேன், ஒரு செ ஆட்டையோ ஒரு செரட்டை கூட வாங்க மாட்டேன். ஏன்னா தெரியும், ஆபிரகாம் ஐயாவுக்கு தெரியும் என்னை அழைத்தது யார், நான் எங்கே போக வேண்டும் என்பது தெரியாது, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லி அந்த சத்தத்தை கேட்டு வந்த மனிதன். நான் அடிக்கடி சொல்லுவேன், தேவ சத்தத்தை கேட்டு மாத்திரம்தான் தேவ சித்தத்தை செய்ய முடியும். தேவ சித்தம் செய்ய தன்னை அர்ப்பணித்து முற்றிலும் அர்ப்பணித்த தேவ மனிதன் தான் ஆபிரகாம். அவர் சொல்கிறார், என் கைகளை உயர்த்துகிறேன், வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள என் ஆண்டவரை நோக்கி கைகளை உயர்த்துகிறேன். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய தேவைக்காக எந்த மனிதனிடத்திலே கையேந்தி நிற்கிறோமோ யோசித்து பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவனிடத்திலே கரத்தை உயர்த்தின மனிதன் எந்த மனுஷனிடத்திலையும் கையேந்த மாட்டார். தேவனுக்கு முன்னதாய் முழங்கால் படியிட்டிருக்கிற ஒரு மனிதன் ஜனங்களுக்கு மத்தியிலே நிமிர்ந்து நிற்பார். காரணம் என்ன? வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வறட்சிகள் மாறும், மனாந்தரங்கள் மாறும், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல மாற்றுகிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்காக, எனக்காக, நமக்காக, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்காக தன்னையே சிலுவையில் அர்ப்பணித்தவர்.
தன்னையே முற்றிலும் கையளித்தவர், தன் இரத்தத்தையும் தன் ஜீவனையும் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலே ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக் கொண்டாரா? வேதம் சொல்கிறது, என் பரிசுத்த வேதம் சொல்கிறது, அவர் தசம பாகத்தை கொடுத்தாராம். யாருக்கு? சோதோமின் ராஜாவிற்கு. நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருக்கென்று விதைக்கின்றோமா? என்னுடைய நேரத்தை கொடுக்கின்றேனா? என் வாழ்க்கையில என் உழைப்பை கொடுக்கிறேனா? கர்த்தர் கொடுத்திருந்து கர்த்தருக்கென்று கொடுக்கிறேனா? நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. வாரி இறைத்தார். என் வேதம் அப்படித்தான் சொல்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் நேரத்தை மாத்திரமல்ல, உழைப்பை மாத்திரமல்ல, நம்மை அர்ப்பணிப்போம். நம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்துவோம். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான் பாருங்கள், எனக்கு அருமையானவர்களே, மலைகளை நோக்கி வானத்தை நோக்கி என் கைகளை உயர்த்துவேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும். தாவீதை பாருங்கள், எனக்கு உதவி வரணும்னா மனுஷன்கிட்ட அல்லையா, என் தெய்வத்திடத்திலிருந்து உதவி வரணும். அவர் அங்கிருந்து சகலத்தையும் உண்டாக்கின தேவன், அதனதின் காலங்களில் அதனதின் காரியங்களை நேர்த்தியாய் வாய்க்கச் செய்கிற தேவன், நம் கரங்களை உயர்த்தும் போதே பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் ஆபிரகாமை திரளான ஆஸ்திக்கு சொந்தக்காரனாய் மாற்றின தேவன் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்னதாக ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல, எனக்கு அருமையானவர்களே, தன் கரங்களை உயர்த்தி தேசத்திற்காக ஜெபித்து பாருங்கள். தன் கரங்களை உயர்த்தி தன் பக்கத்தில் இருக்கிற வீட்டிற்காக ஜெபித்து பாருங்கள். கரங்களை உயர்த்தி உங்கள் உடன் பிறந்தவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். கரங்களை உயர்த்தி நீங்கள் செல்கின்ற திருச்சபைக்காக ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உயர்வு உண்டாயிருக்கும். நாம் ஜெபிக்க போகிறோம். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, ஆபிரகாமை போல குமாரனாய் இயேசுவின் நாமத்தில் எங்கள் கரங்களை ஏறெடுத்திருக்கிறோம். தன்னை அர்ப்பணித்து கரத்தை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், நிரம்பி வழிகிற களஞ்சியங்களாய் மாற்றும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.